ஆகவே தலைவருடைய உரைக்கு இடையூறாக நான் இருக்க விரும்பவில்லை. ஆனாலும் இரண்டொரு வார்த்தைகள் நீங்கள் மணமக்களை வாழ்த்த வேண்டும் என்பதற்கு என்கிற அடிப்படையில ஆளாவதில்லை. ஆனால் தம்பி பாலா அவர்கள் எனக்கு உறுதுணையாக இருந்து பணியாற்றி கொண்டிருக்கிற காரணத்தினாலே சில நேரங்களில் ரொம்ப எமோஷனா ஆயிடுவாரு. அந்த மாதிரி எமோஷனா ஆகும்போது சில விமர்சனங்களையும் அவர் எதிர்கொள்ள நேரிடும். என்றாலும் கூட எனக்கு கிடைத்த பொக்கிஷங்களாக நம்முடைய மாவட்ட செயலாளர் அருமை தோழர் மணவாளன் அவர்களையும், என்னுடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற அருமை தோழர் அக்ரி பசுமை வளவன் அவர்களையும், அன்பு சகோதரன் கஸ்பா பாலா அவர்களையும் நான் கருதுகிறேன். இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர் எதை பற்றியுமே கவலைப்படல. அண்ணன் இருக்கிற அரங்கத்தில் இருந்தா போதும். ஆனால் மற்றவங்க அப்படி விடுவாங்களா? அவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், கட்சியினுடைய மாநில பொறுப்பாளர் மணவாளன், அவரெல்லாம் உட்கார வைக்கணும். முதல்ல அப்துல் நாசரெல்லாம் உட்கார வைக்கணும் மேடையில. இதுல நம்ம தான் கத்துக்கணும். மேடையில அவங்கள உட்கார வச்சு நம்ம அழகு பார்க்கணும். அது ரொம்ப முக்கியமானது. அவங்க அதை இயல்பா எடுத்துக்குவாங்க. ஆனா அவங்களுடைய நண்பர்கள் என்ன பார்ப்பாங்க? இப்ப மணவாளனுக்கு இடம் எல்லாம் போயிடுச்சு. இடம் ஆமா, தலைவர் உட்கார்ந்து இருக்காங்கன்னா ஒட்டுமொத்த சமூகமே வந்து கௌரவமான இடத்துல உட்கார்ந்து இருக்குன்னு அர்த்தம். அந்த அடிப்படையில மனம் நிறைந்து நான் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். என்னுடைய அருமை உறவுகளை, தலைவர் இரண்டு வார்த்தை பேசுங்கள் என்ற காரணத்தினாலே நான் சில செய்திகளை உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு நெருக்கடியான தருணத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நெருக்கடியை புரிந்து கொண்டு இளைஞர்கள் எதிர்கால அரசியலை ஒழுங்குபடுத்த வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்று முருகனுக்கு மாநாடு நடத்தப்படுகிறது. முருகன் மீது உண்மையிலேயே பக்தி உள்ளவர்கள் ஆயிரக்கணக்கிலே கோடிக்கணக்கிலே இருக்கிறார்கள். நம்முடைய ஒவ்வொருவருடைய இல்லத்திலும் உள்ளத்திலும் கூட ஒவ்வொரு சாமியை நாம் வழிபடுகிறோம். முருக பக்தியோடு பலர் இருப்பதை பார்க்கிறோம். நம்மில் பலரும் அப்படி இருக்கிறார்கள். ஆனால் யாரும் அதை வெளிச்சம் போட்டு காட்டிக் கொள்வது கிடையாது. கடவுளை வணங்குவது என்பதை நாம் அரசியலாக்கியது கிடையாது. ஆனால் கடவுளை வணங்குவதை அரசியலாக்கி கடவுளையே வாக்கு சேகரிக்கிற அரசியலுக்கு பயன்படுத்துகிற மதவாதம் இப்பொழுது இந்த நாட்டை பீடித்திருக்கிறது. நந்தனார் ஒரு மா மன்னர், புறநாட்டிற்கு கிழக்கே ஒரு மிகப்பெரிய அரசனாக இருந்தவர் நந்தனார்.
அப்படிப்பட்ட மாமன்னன் நந்தனை ஒரு அடிமை படியாளை போல சித்தரித்து ஒட்டுமொத்த சமூகத்தையும் அவமானப்படுத்தி இருக்கிறது சேக்கிழாரின் பெரிய புராணம். ஆக உண்மையிலேயே வரலாற்று தரவுகளின் அடிப்படையில நந்தன் மாமன்னன் என்று சொல்லுகிறவர்கள் எழுச்சி தமிழருடைய தலைமை ஏற்றிருக்கிற விடுதலை சிறுத்தைகள். ஆனால் நந்தனை ஒரு அடிமை படியாளாக சித்தரிக்கிறவர்கள் இன்று நந்தனுக்கு கோவில் கட்டுகிறார்கள். நந்தனுக்கு கோவில் கட்டுகிறார்கள் என்று சொன்னால் ஒடுக்கப்பட்ட மக்களை ஏமாற்றுவதற்கு ஒரு சதி வலையை அவர்கள் பின்னிக் கொண்டிருக்கிறார்கள் என்று பொருள். முருகனுக்கு மாநாடு நடத்துகிறார்கள் என்று சொன்னால் முருகனின் பெயரால் நம்மை ஏமாற்றுகிறார்கள் என்று பெயர். லட்சோப லட்சக்கணக்கான மக்கள் பழனி திருக்கோவிலுக்கு, எங்க நம்ம இளந்தமிழ் எங்க இருக்காங்க, ஜனவரி மாசத்துல போவாங்க, லட்சக்கணக்கில் போவாங்க பழனி மலைக்கு. மதுரையிலிருந்து நீங்க போய் நின்று பாத்தீங்கன்னா அப்படியே லட்ச லட்சமா லட்ச லட்சமா மக்கள் வந்துட்டு இருப்பாங்க. ஒரே ஒரு போலீஸ் இருக்காது, ரெண்டு பக்கத்திலே இஸ்லாமியர்கள் இருப்பாங்க, வரவேற்பாங்க, தண்ணி கொடுப்பாங்க, மோர் கொடுப்பாங்க. அந்த மதத்தை சார்ந்தது இந்த மதத்தை சார்ந்ததுங்கிற இடைவெளி இல்லாம தமிழ்நாட்டில் எல்லாரும் ஒரு தாய் பிள்ளையா இருந்தாங்க. மதுரையில கள்ளழகர் வைகையில இறங்குறாருன்னா கோரிப்பாளையம் பக்கத்துல அந்தாண்ட ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்களுடைய குடியிருப்பு எல்லாம் ஒன்னா சேர்ந்து தான் செய்யறாங்க. நம்ம ஊர்லயும் இஸ்லாமியர்களோட இணக்கமா தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு சிந்தனை செல்வன் வெற்றி பெற முடிஞ்சிருக்குன்னா இஸ்லாமியர்கள் தலைவருடைய வேண்டுகோளை ஏற்று இஸ்லாமியர்களும் பானை சின்னத்திற்கு வாக்களித்ததால் தான். எல்லாரும் இணைந்து வாழணும். ஆனா மதத்தின் அடிப்படையில் வெறுப்புணர்வை விதைத்து உழைக்கும் மக்களிடத்தில் ஒரு மிகப்பெரிய பகமையை தூண்டுகிற மதவாத சக்திகள் வலுவாக இருக்கிற தருணத்தில் நம் முன்னால் இருக்கிற பகையை வேறிருக்கிற ஒரே ஒரு மந்திர சொல் Thirumavalavan என்கிற சொல். நீ இந்த குழப்பமான நேரத்தில் நீ நிதானமா இருக்கும்போது புஸ்தகம் படி, நீ அமைதியா இருக்கும்போது புஸ்தகம் படி, அறிஞர்களுடைய உரைகளை கேளு. உனக்கு குழப்பம் வருதா எதையுமே செய்யாத, எல்லாத்தையுமே மூடி வை. அண்ணன் திருமா எதை சொல்கிறாரோ அதை அப்படியே பின்பற்றி போ. அது மட்டும்தான் இந்த சமூகத்தை தலைநிமிர்த்தும். இந்த சமூகம் சொல்றது நான் ஆதிதிராவிட சமூகத்தை சொல்லல, ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தை குறிப்பிட்டு சொல்லுகிறேன். ஆகவே ஒட்டுமொத்த தமிழ் சமூகமே நம் முன்னால் இருக்கிற ஒற்றுமைக்கான மந்திர சொல் Thirumavalavan, Thirumavalavan என்கிற சொல்தான். ஆகவே எழுச்சி தமிழருடைய தலைமையை ஏற்று இந்த புராண சகதியிலே அடிமைப்பட்டு கிடக்கிற நந்தனை மீட்டெடுப்போம். நந்தனுக்கு மீண்டும் மாமன்னன் என்கிற அடிப்படையில பட்டாபிஷேகம் மகுடா மகுடாபிஷேகம் சூட்டுவோம். எழுச்சி தமிழருடைய தலைமையிலே இதே மண்ணில மன்னை மாநகரில கொள்ளிட கரையில மாமன்னன் நந்தனுக்கு ஒரு மகத்தான திருவிழா எடுக்கப்படும் என்பதை உறுதிமொழியாக சொல்லி, வருகிற இருபத்தி ஆறாம் தேதி பெருந்தலைவர் எல் இளைய பெருமாள் அவர்களது பிறந்த நாள். ஆகவே இருபத்தி ஆறாம் தேதி காலை ஒன்பதரை மணிக்கு பெருந்தலைவருடைய சிலை அருகே கூடி தலைவருக்கு அகவணக்கம் செலுத்துவோம். நாளைய மறுநாள் விருதுகள் வழங்குகிற விழா. ஆகவே தலைவர் அவர்கள் உடனடியாக புறப்பட்டு செல்லுகிற சூழல் இருப்பதால் தலைவர் அவர்களே வாழ்த்த வேண்டும். தலைவர் அவரது வேண்டுகோளை ஏற்று அண்ணன் பூராசாமி அண்ணன் ஒரு வார்த்தை பேச சொல்லுகிறாரு. பூராசாமி அண்ணன் மூத்த தலைவர், அவர் ஒரு மணி நேரத்திற்கு குறைவாக எங்கேயும் பேசுறதில்லை. ஒரு சாதனை படைக்க போறாரு. ஒரே நிமிடத்தில் மணமக்களை வாழ்த்துவதற்கு அண்ணன் பூராசாமி அவர்களை அழைக்கிறேன்.
எனது வணக்கத்திற்குரிய ஏழைகளின் குரலாய், உழைக்கின்ற மக்களின் குரலாய், the voice of the poor people and the working class, our renowned member of parliament, நம்முடைய புகழ் வாய்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய தம்பி தொல் Thirumavalavan அவர்களையும், என்னுடைய பாசம் நிறைந்த மரியாதைக்குரிய சிந்தனை செல்வன், சிந்திப்பதற்காகவே பிறந்தவர் சிந்தனை செல்வனுக்கும், மணமக்கள் ஆறு போல் தழைத்து அருள் போல் தேரோடி மனமும் மனமும் மலருமாக நகமும் சதையுமாக இன்னா என்பவர் வாழ்க பல்லாண்டு என வாழ்த்தி வாழ்க மணமக்கள் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரே ஒரு வார்த்தை தலைவருடைய வேண்டுகோள் கிடையாது. அப்துல் நாசர், ஒரு நிமிஷம், ஒரு வார்த்தை.
மணமக்கள் எல்லா வளமும் நலமும் பெற்று எழுச்சி தமிழர் அவர்களுடைய ஆசையோடு பல்லாண்டு சிறப்புற்று வாழ ஏக இறைவனை போற்றி புகழ்ந்து அவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்த்துக்கள் மணமக்களுக்கு.
நம்முடைய மரியாதைக்குரிய தலைவர் அவர்கள் இப்பொழுது மணமக்களை வாழ்த்தி உரையாற்றுகிறார்.